நமது இளைஞர்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை தர வேண்டும். நான் பிள்ளைகளுக்கு அன்போடு கேட்கிறேன், நீங்கள் உயர்ந்த வாகனம் ஓட்டுவது ஒன்றுமே தடையில்லை. நாம் கவனமாகவும் ஓட்ட வேண்டும், துவாவோடும் போக வேண்டும். எங்க புறப்பட்டாலும் பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா, இந்த துஆவை ரசூல் கற்றுக் கொடுத்தாங்க. இதை ஓதி நீ வாகனத்துல ஏறும் போதும் வீட்டை விட்டு இறங்கும் போதும் துஆ செய்துட்டா ஷைத்தானே சொல்வானாம், இவர் என்கிட்ட பாதுகாப்பு பெற்று விட்டார், இவருக்கு கெட்ட முடிவு வராது. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்யணும். பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்கள் உயிர் ரொம்ப முக்கியம். நீங்கள் வீட்டிலே வாகனம் கேட்பதோ நீங்க புல்லட் ஓட்டுறதோ எதையுமே நாங்க குறை சொல்லல. உங்க உயிர் விலை மதிக்க முடியாது. நீங்கள் வாழ வேண்டும். படித்து காலேஜ் படித்து முடித்து வெளிநாட்டில் அங்கெங்கெல்லாம் எல்லாம் உங்களுடைய உழைப்புக்கு பின்னால் உங்களை சமூகம் நம்பி இருக்கிறது. உங்கள் பெற்றோர்களுக்காக நீங்க வாழணும், பிள்ளைகளுக்காக வாழணும், இந்த சமூகத்திற்காக வாழணும்.